வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போகிறோம், ஒரு update பார்க்க போகிறோம். அதாவது கிராமம், குக்கிராமம், தெரு அதனுடைய பேர்களை வந்து வில்லிங்காக இருக்கிறவங்க மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு கோரிக்கை வச்சுருந்தேன். அதுக்கு ஆர்டிபிஆர், அதாவது rural development and panchayat depart Panchayat Raj டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி பெயர் கொண்ட தெரு பேர், அப்புறம் கிராமம், குக்கிராமம் அதெல்லாமே வந்து மாற்றுறதுக்கு வந்து அரசாணை நிலை எண் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று அது இருக்குது. அதிலே வந்து அதுக்கான வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் சேஞ்சஸ்ஸு ஊ ஊர் பேர், குக்கிராம பேர், கிராம பேர் மாற்றுறதா இருந்தால் நேம் சேஞ்சஸ் அதில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி சிறிய விழிப்புணர்வு அப்டேட்காக தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.